இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய நாளிலே ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோசுவா ஒன்று ஒன்பது. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். Joshua chapter one verse nine. Have I not commanded you, be strong and of good courage. Do not be afraid, nor be dismayed, for the Lord your God is with you wherever you go. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொல்கிறார், என் மகனே, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன், நீ கலங்காதே, நீ பயப்படாதே என்று கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்கிறார். இந்த நாளிலும் தேவனை நம்பி இருக்கிற, அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிற நம்மை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று. ஆமேன். கர்த்தர் நம்மை எப்பொழுதும் அவர் வழி நடத்துகிற தேவனாயிருக்கின்றார். மாத்திரமல்ல, நம்மை போஷித்து, நம்மை பாதுகாத்து, நம்மை பராமரித்து, நம்முடைய தேவைகளை சந்தித்து, நம்மை ஒரு தீமையும் நம்மை அணுகாதபடி அவர் பாதுகாக்கிற தேவனாயிருக்கின்றார். ஆமேன். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? எதை குறித்தும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். காரணம், அவர் ஜீவிக்கிறபடினால் நாமும் ஜீவிப்போம். கர்த்தர் இன்னும் ஜீவனுள்ள தேவனாயிருக்கின்றார். நம்மை வழிநடத்துகிறவர் அவர் இன்னும் நம்மோடு கூட இருக்கின்றார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் இருப்போம். எனவேதான் அவர் சொல்கிறார், பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று. எதை குறித்தும் கலங்க வேண்டாம். நாம் போகிற ஒவ்வொரு பாதையிலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை அவர் கர்த்தர் அற்புதமாய் வழி நடத்துவார். எப்பொழுதெல்லாம் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமோ அவர் நமக்கு அருகில் இருக்கிறார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறாராம். ஆமேன். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று வேதம் சொல்கிறது.
எனக்கு அன்பான தேவஜனமே, அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு முன்பாக செல்கிறவர், நமக்கு பின்பாக வருகிறவர், நம்மோடு கூட எப்பொழுதும் நாம் இந்த உலகத்திலே வாழப்போகிற கடைசி நிமிடம் பர்யந்தமும் அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. எனவே பயப்பட வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கின்றார். ஏமேன். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. கர்த்தாவே, நீர் ஆண்டவரே மோசேயோடு இருந்தது போல, யோசுவாவோடு இருந்தது போல எங்களோடும் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கோலும் தடியுமா இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழி நடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you.